அந்த அணி அமைஞ்ச விதம் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தான். இப்படி எந்த அணியும் அமைஞ்சதே இல்லை. கிட்டத்தட்ட கன் பாயிண்ட்ல அமைச்சாங்கிற மாதிரி எடப்பாடியே விரும்பாத நேரத்தில் எடப்பாடியே விரும்பாத வகையில் எடப்பாடியின் முன்னிலையில் அந்த கூட்டணி அமைஞ்சது. எடப்பாடி உள்ளூர வருத்தப்பட்டிருப்பார், வெளியே காமிச்சுக்க மாட்டார் ஒரு தலைவர். ஆனால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வேதனைப்பட்டதுதான் நிஜம். அதிமுக தொண்டர்கள் வேலை செய்யாம, நான் திரும்ப சொல்றேன், ஒரு தொகுதியில் கூட பிஜேபியால் ஜெயிக்க முடியாது. இல்ல சார் ஒன்னு ஜெயிச்சிடும் சொன்னீங்கன்னா அது கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த பக்கம் தான் நடக்குமே தவிர வேற எங்கேயும் நடக்க வாய்ப்பு இல்லை. சந்தேகம் வரும்.
அண்ணாமலையுடைய கருத்து பாஜகவின் கருத்து கிடையாதுன்ற குரலும் எழுந்திருக்கு.
அப்ப யாரு அண்ணாமலை மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னீங்களா? அண்ணாமலையின் கருத்து எங்க கருத்து இல்ல, கட்சியினுடைய கருத்து இல்ல Amithsha சொல்லணும். இங்க இருக்கிற தமிழிசை சொல்லக்கூடாது அதை. ஏன்னா தமிழிசைக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இது அண்ணாமலைக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா நமக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய தலைவர் வந்திருக்கிறார். அந்த கூட்டத்துல Amithsha க்கு கிடைக்காத வரவேற்பு அண்ணாமலைக்கு கிடைக்குது. இன்னைக்கு செல்வாக்கு மிக்க ஒருவர், யாரோ ஒருத்தர் அல்ல, எவர் ஒருவரும் மதிக்கத்தவங்க தான். அவர் சொல்ல வரல. நயினார் நாகேந்திரன் சொல்லணும், இல்லாட்டி Amithsha சொல்லணும். அதுதான் அதிகாரப்பூர்வ கருத்து, யாரும் மறுக்கல. ஒரு ஒரு நாளும் கொளுத்தி போட்டுட்டே இருந்தா ஏற்கனவே இந்த கூட்டணி உடஞ்சதே அண்ணாமலைனால தானே.
அண்ணாமலை அவர்களுடைய நோக்கம் பாஜகவினுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுல பாஜக வளராது வளராது அப்படின்னு சொல்றாங்க. பாஜக உயர்த்துவதுதான் என் நோக்கம், நான் அனாவசியமா அதிமுகவை ஏன் என் தோல்ல சுமந்துட்டு இருக்கணும்ன்றது அவரோட முன்னாடி கருத்து.
அப்ப எதுக்கு அந்த கூட்டணி என் பேச்சை மீறி, என் விருப்பத்தை மீறி, என்னை போன்றவருடைய உணர்வுகளை மீறி அதிமுகவோட கூட்டணி அமைத்த பிஜேபியில் இனிமேலும் நான் தொடர மாட்டேன்னு கட்சி வீட்டுல வெளியே வந்திருக்கணும். அவரு
கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு 2 முறை Amithsha அவர்கள் அப்போ அப்படி சொன்னாங்க, டிரான்ஸ்லேஷன் தவறாயிடுச்சுன்னா சொன்னாங்க. மதுரை வந்த போதும் சொல்லிட்டு போயிட்டாரு.
திரும்ப வந்து அதே மாதிரிதான் சொல்றாரு. ஆமா,
இப்போ வரைக்கும் ஏன் அதிமுக மௌனமா இருக்காங்க?
அதிமுக மௌனங்கிற வார்த்தை தப்பு. எடப்பாடி தான் பேசணும். ஏன் மௌனமா இருக்கான்னு எனக்கு புரியல. விஜயால் பிஜேபி அவ்வளவு தூரம் எதிர்க்க முடியாது. நூற்றுக்கணக்கான கோடிகள் சொத்து வச்சிருக்கிற எந்த ஒரு தனிநபரையும் எந்த ஒரு பிரபலத்தையும் பிஜேபி அவ்வளவு சுலபமா வர மாட்டாங்க. எதையாவது வச்சு சீண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும் தானே ஒய்பிரிவு பாதுகாப்பு அவ்வளவு சீக்கிரத்துல வாங்கினார். அப்ப மட்டும் கொள்கை எதிரி எங்க போனாங்க?
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் SP Lakshmanan இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ஜெல்லாகவே விடமாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனதிலே வந்திருக்குமா என்னன்னு தெரியல. அதிமுக கூட்டணியை வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் விரும்பல, நிர்வாகிகள் விரும்பல, ஜெயலலிதா ரசிகர்கள் உறுப்பினர்கள், அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் விரும்பல, இந்த கூட்டணி நீடிக்காது, தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருவாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அது தவெகவையும் சேர்த்து. இந்த கூட்டணி 2026 வரைக்கும் பலமாக சென்று இந்த தேர்தலை சந்திப்பாங்களா மாட்டாங்களா?
அது அதிமுகவிலிருந்து அதன் சார்பாக பார்ப்பது, பிஜேபியிலிருந்து அந்த கட்சியினுடைய தொண்டனாக அந்த கட்சியினுடைய பார்வையில் பார்ப்பது, இந்த ரெண்டையும் தள்ளி வச்சுட்டு ஒரு பொது பார்வை பார்த்தோம்னா அந்த அணி அமைஞ்ச விதம் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி தான், ஒரு புதுசு தான். இப்படி எந்த அணியும் அமைஞ்சதே இல்லை. கிட்டத்தட்ட கன் பாயிண்ட்ல அமைச்சாங்கிற மாதிரி எடப்பாடியே விரும்பாத நேரத்தில் எடப்பாடியே விரும்பாத வகையில் எடப்பாடியின் முன்னிலையில் அந்த கூட்டணி அமைஞ்சது. அது அவருடைய பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜ்னா பேசவே இல்லை, அதுதான் லாங்குவேஜ். அது எல்லாமே உணர்த்துச்சு வெளி உலகம் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, மிரட்டி தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னபோது எடப்பாடி உள்ளூர வருத்தப்பட்டிருப்பார், வெளியே காமிச்சிக்க மாட்டார் ஒரு தலைவர். ஆனால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வேதனைப்பட்டது தான் நிஜம். அப்படிங்கும்போது அவரை உட்கார வச்சுக்கிட்டே கூட்டணி ஆட்சின்னு சொன்னது ஒரு 4 நாள் அமைதிக்கு பிறகு எடப்பாடி ஏதோ அதெல்லாம் புரிஞ்சு இனிமேல் வந்து கம்முன்னு இருந்தால் சரியா இருக்கான்ட்டு Amithsha அப்படி சொல்லலை அப்படின்னு ஒன்று சொன்னார்.
டிரான்ஸ்லேஷன்ல தான் தவறு நடந்துச்சு
அதை Amithsha அப்படி சொல்லலைங்கிறோட எடப்பாடிக்கே அந்த அதிகாரம் இருக்கு. அன்னைக்கு Amithsha வே கொடுத்த அதிகாரம், டெல்லியில மோடி தலைமை, இங்கே எடப்பாடி தலைமையில இங்க தலைமைன்னு சொன்ன பிறகு கூட்டணி எடப்பாடி தாராளம் என் கருத்து அதிமுக கருத்து, தமிழ்நாட்டு அரசியலை கவனிச்சவங்களுக்கு தெரியும் இங்க கூட்டணி ஆட்சிங்கிறது சரி வராது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
தமிழ்நாட்டுல.
Amithsha அப்படி சொல்லலை, நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னார். ரைட், அதையாவது சொன்னாரேன்னு தொண்டர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு சின்ன ஆறுதல் கிடைச்சது. கொஞ்சம் கொஞ்சமா போகலான்னு ஒரு ஃபர்ஸ்ட் கியர் போற நேரத்துல பிஜேபி தன்னுடைய இயல்புக்கு மாறாக, தங்களுடைய நிஜமான பலத்துக்கு மாறாக அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரு என்ன சொல்றது, ஒரு மைல்டா ஒரு ஆணவம் கலந்த தொனி இருக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. எடப்பாடி கிட்ட எடுபடும், அதிமுக தொண்டர்கள்ட்ட எடுபடாது. களத்துல வேலை செய்ய போறவங்க அவங்க தான். நீங்க எடப்பாடி உருட்டலாம் மிரட்டலாம், கீழே களத்துல ஒரு ஒருத்தரும் வேலை செஞ்சாங்கன்னு பிஜேபி ஒரு தொகுதியில ஜெயிக்க முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அவ்வளவுலாம் தெரிஞ்சிருந்தோம். இப்ப அண்ணாமலை கடைசியா கொடுத்த பேட்டியை பார்த்தா, அதாவது அதிமுக பிஜேபியும் அங்கம் வகிக்கிற அதிமுக அணி ஜெயிக்கிறது அவங்களே விரும்பலையோன்னு தோணுது எனக்கு. திமுகவே திருப்ப ஜெயிக்கட்டும்னு ஆசைப்படுறாங்களோ அப்படின்னு சந்தேகம் வரும்.
இல்ல, அண்ணாமலை அவர்களுடைய கருத்து பாஜகவின் கருத்து கிடையாதுன்ற குரலும் எழுந்தது.
அப்ப யாரு அண்ணாமலை மேல நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னீங்களா? அண்ணாமலையின் கருத்து எங்க கருத்து இல்ல, கட்சியினுடைய கருத்து இல்லைன்னு Amithsha சொல்லணும். இங்க இருக்கிற தமிழிசை சொல்லக்கூடாது அதை. ஏன்னா தமிழிசைக்கு அந்த அதிகாரம் கிடையாது இன்னைக்கு இருக்கிற தமிழிசைக்கு. நயினார் நாகேந்திரனே அதை சொல்றதை விட அண்ணாமலை போன்றவர்களை Amithsha தான் கட்டுப்படுத்தணும். நயினார் நாகேந்திரனே சொன்னா கூட அண்ணாமலை கட்டுப்படுபவர் அல்ல.
நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்லியிருக்காரு, தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னன்னு இல்ல, நான் என்ன சொல்றேன்,
கூட்டணி ஆட்சி தொடர்பா பேசி முடிவெடுக்கப்படும்.
மதுரையில கோர் கமிட்டி கூட்டம் நடந்துச்சு. அதுல நமக்கு கிடைச்ச தகவல், இந்த மாதிரி கூட்டணியை பத்தி யாரும் இனிமேல் பேசாதீங்க, தொகுதி அது இது சீட்டு இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதா ஒரு தகவல் வந்துச்சு இல்ல.
ஆமா.
அது உண்மையா இருந்தா அண்ணாமலை பேசுறது கட்டுப்பாட்டு. Amithsha சொன்னதையே கேட்காம பண்றாருன்னா பிஜேபி ஆங்கிள் அண்ணாமலை சொன்னதை ஒரு ஒரு தொண்டரும் ரசிப்பானுங்க. ஆஹா, அதிமுக 2 இடத்துல போட்டிட்டா நம்ம ஒரு இடத்துல 1/3 நமக்கு வந்துருது அப்படின்னு அவன் சந்தோஷப்படுவான்.
இல்ல, கண்டிப்பா.
ஆட்சியில பங்கு, அது அதிமுக ஆட்சின்னு கூட சொல்ல, கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டாராம், பிஜேபி ஆட்சின்னு தான் சொல்லுவேன்னா. இதெல்லாம் சுரண்டி பாக்குறது இல்ல, சீண்டி பாக்குற வேலை இல்ல.
என்ன கேட்டா நான் அப்படி கூட சொல்ல மாட்டேன், கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்ல மாட்டேன்.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை அல்லது பிஜேபியின் மீதான பிடிமானம் விசுவாசம் அப்படிங்கெல்லாம் தாண்டி ஒரு வன்மம் வரல வெளிப்படுது. எடப்பாடிக்கு எதிரான ஒரு வன்மம் அது.
ஆமா. இல்ல, பாஜக ஆட்சின்னு சொல்றாரு.
இவ்வளவெல்லாம் இருக்குதுன்னா அது வன்மம் இல்லை சார்.
ஆமா.
ஏன் உணர்வை நான் சொன்னேன்னா, எதுக்கு அதிமுக நீ கூட்டணி வைக்கணும்?
உங்க தலைமையிலே ஒரு அணி அமைச்சு பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும்னு தாராளமா சொல்லிட்டு போலாமே.
இல்ல, அவர் பொறுப்புல இருந்து இப்ப நீக்கிட்டாங்க. அப்ப அவர் சொல்வதற்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா வேணாமான்ற.
ஏன்னா யாரோ ஒரு அண்ணாமலை இல்லை, ஜஸ்ட் இப்பதான் நீக்கியிருக்காங்க.
ஆமா
நீக்கின பிறகு ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு நயினாருக்கு சவால் விடுற அளவுக்கு இங்க ஒரு வேலை நடக்குது.
ஆமா.
அண்ணாமலைக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா நமக்கு தெரியாது. அவ்வளோ பெரிய தலைவர் வந்திருக்கிறார். அந்த கூட்டத்தில் Amithsha க்கு கிடைக்காத வரவேற்பு அண்ணாமலைக்கு கிடைக்குது. ஸோ இன்னைக்கும் செல்வாக்கு மிக்க ஒருவர், யாரோ ஒருத்தர் அல்ல, எவர் ஒருவரும் மதிக்கத்தவங்க தான் அப்படின்னு சொல்ல வரல. நயினார் சொல்ற ஒரு கருத்து கரெக்டு. இங்கே ஒன்று தமிழிசையும் சொல்றாங்க, அதை நயினார் நாகேந்திரன் சொல்லணும், இல்லாட்டி Amithsha சொல்லணும்.
ம் ம்
அதுதான் அதிகாரப்பூர்வ கருத்து, யாரும் மறுக்கல.
ம் ம் ம்
ஆனால் இப்படி ஒரு ஒரு நாளும் கொளுத்தி போட்டுக்கிட்டே இருந்தா ஏற்கனவே இந்த கூட்டணி உடஞ்சதே அண்ணாமலைனால தானே, அது யாருமே மறுக்க முடியும். இவருடைய துடுக்குத்தனத்தினால தானே அந்த கூட்டணி உடஞ்சது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக இந்த கூட்டணி விட்டு போறது காரணம் சாட்சாத் அண்ணாமலை தான்.
ம் ம். ஆமா. ம்
காரணம் தனியா நம்ம நின்று பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். அதை நோக்கி பயணத்துல அவங்களாவே வெளியில போகணுங்கிற ஒரு சூழலை ஏற்படுத்தினது அண்ணாமலை தான்.
ம் ம் ம்.
இப்ப இப்பயும் அதை விரும்புறாரா அப்படி கேள்வி வருது இல்ல.
தலைமை இவர் பேச்ச கேட்கல, அதிமுகவை இந்த மாதிரியே பேசி பேசி வெளியில தள்ளிட்டாரு. இப்ப மீண்டும் அவரு இவ்வளவு நாளா மௌனமா இருந்தாரு. பாஜக மாநில தலைவர் பதவியில இருந்து நீக்கினதுல இருந்து அண்ணாமலையுடைய பிரசன்ஸ் இல்லாம இருந்துச்சு, ஆப்சண்டா இருந்தாரு, ஆனா மௌனமா இருந்துச்சு.
இப்ப திருப்பி பேச வந்து ரொம்ப விகரசா பேசுறத பார்த்தா நிச்சயமா இது அதிமுக தொண்டர்களுக்கு சந்தோஷத்தை தராது.
ம்.
இன்னொன்னு அதுல யதார்த்தம் இருக்கான்னு பார்க்கணும். நான் தான் சொன்னேன் இயல்புக்கு மாற ஆசைப்படுறாங்கன்னு.
ஆமா.
கிட்டத்தட்ட குறைஞ்சது 70 இடம் 80 இடம் நீங்க கேட்குறீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா? சரி, அந்த 75 இடம்னு வச்சு போறப்ப யாருக்கு? பிஜேபிக்கு மட்டுமா? எந்த கணக்குல கேட்குறீங்க
இல்ல, அவங்களோட இருக்கிறவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவாங்களோ?
அப்படின்னு சொன்னார் அவரு? இல்லையே, அப்படி சொல்லியே.
டிடிவி தினகரன் ஒரு பக்கம் வந்து சொல்றாரு, அதிமுகவோட நாங்க கூட்டணிக்கு போல, எங்க கூட்டணியில அதிமுக வந்து இணைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு.
என்னென்ன அது நடந்த அந்த சீக்வன்ஸை சொல்றாரு. நாங்க ஆல்ரெடி இருந்தோம், அவங்க வந்து சேர்ந்தாங்கன்றாரு.
ம். அப்ப பாஜகவோட இவங்க எல்லாம் இருக்காங்க, புதிய என்டிஏ கூட்டணியில இருக்காங்க.
என்டிஏல இருக்கிறாங்க, அதை யாரும் மறக்கல. விஷயம் பிரச்சனை அது இல்லையே, அவங்க பிரச்சனை தனி, அது நம்ம அடுத்து பேசுவோம்.
ம்
இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தலைவர்கள் சந்திச்சு உருட்டியோ மிரட்டியோ ஒரு கூட்டணி அமைஞ்ச பிறகு அதை சிதைக்கிற மாதிரி, அதை பாதிக்கிற மாதிரி, அது நம் கட்சியை தாண்டி இன்னொரு கட்சியினுடைய தொண்டர்களை உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி பேசுறது எந்த வகையில அந்த அணிக்கு பலன் தரும்?
ம் ம்.
ஒரு துளி கூட பலன் தரான்னு தெரிஞ்சிருந்தும் அண்ணாமலை இதை செய்யறாருன்னா அப்போ ஒரு நோக்கம் என்ன?
அண்ணாமலை அவர்களுடைய நோக்கம் பாஜகவினுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுல பாஜக வளராது வளராது அப்படின்னு சொல்றாங்க. பாஜக உயர்த்துவதுதான் என் நோக்கம், நான் அனாவசியமா அதிமுகவை ஏன் என் தோல்ல சுமந்துட்டு இருக்கணும்ன்றது அவரோட முன்னாடி கருத்து.
அப்ப எதுக்கு அந்த கூட்டணி என் பேச்சை மீறி, என் விருப்பத்தை மீறி, என்னை போன்றவருடைய உணர்வுகளை மீறி அதிமுகவோட கூட்டணி அமைத்த பிஜேபியில் இனிமேலும் நான் தொடர மாட்டேன்னு கட்சி வீட்டுல வெளியே வந்திருக்கணும்.
ம்.
அவரு பிராக்டிக்கலா பேசுங்க.
அதை வெளிப்படுத்துறாரு அவரு.
நீங்களும் இது வெளிப்படுத்துறது இல்லை, இது சேஷ்டை.
ம். சரி, ஒரு பக்கம்
இப்படிப்பட்ட கட்சியில் நான் இனிமேலும் நீடிக்க மாட்டேன்னு தனியா போய் கட்சி ஆரம்பிக்கட்டும்.
சரி, அதுக்கு பிறகு வருவோம். ஆனா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு 2 முறை Amithsha அவர்கள் அப்போ அப்படி சொன்னாங்க, டிரான்ஸ்லேஷன் தவறாயிடுச்சுன்னா சொன்னாங்க. மதுரை வந்த போதும் சொல்லிட்டு போயிட்டாரு.
திரும்ப வந்து அதே மாதிரிதான் சொல்றாரு. ஆமா,
இப்போ வரைக்கும் ஏன் அதிமுக மௌனமா இருக்காங்க?
அதிமுக மௌனங்கிற வார்த்தை தப்பு. எடப்பாடி தான் பேசணும். ஏன் மௌனமா இருக்கான்னு எனக்கு புரியல. அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறார் தான் நான் ரொம்ப வெளிப்படையா பேசுவேன்.
உடன் இருக்கிறவங்களே பேச விடலையே. அதிமுக பாஜக கூட்டணி பத்தி யாரும் கருத்து தெரிவிக்காதீங்க, மீறினா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிருக்காங்க.
இல்ல சொன்னாலும் அர்த்தம் இல்லை. இல்ல செல்லூர் ராஜு உதயகுமாரா கூட்டணிலாம் ஆட்சி இடம் அதெல்லாம் சரி வராதுன்னு சொன்னா கூட அந்த அதை நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
ராஜேந்திர சொல்றாரு.
அவங்க மரியாதைக்குரியவர்கள் அல்லங்கிறது அர்த்தம் அல்ல.
ம்.
கட்சி தலைவர் யாரு? கூட்டணிக்கு தலைமை யாரு?
எடப்பாடி.
அதிமுக. அந்த அதிமுக தலைமை வைக்கிற எடப்பாடி தான் வாய் திறந்து பேசணும். இங்க கூட்டணி ஆட்சி எடுபடாது. அது தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன எந்த அணி இது வரைக்கும் வெற்றி பெற்றதில்லை, தமிழ்நாட்டுக்கு அது புதுசு, தேவையில்லாம நம்மளை நாமளே பலவீனப்படுத்திக்க வேண்டாம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு ரூமுக்குள்ள கூப்பிட்டு வச்சு அவங்களெல்லாம் அழைச்சு, இப்போ நம்ம பேசினா தப்பா போயிடும், ஆட்சி முடியட்டும், சூழல் வந்தால் நம்ம அதை பேசுவோம், இப்போ அமைதியாக நம்ம தேர்தலை சந்திப்போம், நம்ம நோக்கம் திமுக வீட்டுக்கு அனுப்புறதா தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் எடப்பாடி தான் எடுக்கணுமே தவிர அவர் பேசினாதான் அண்ணாமலை போன்றோட வாயை அடைக்க முடியும்.
ம். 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 ம்.
செல்லூர் ராஜு சொல்லியோ ராஜேந்திர பாலாஜி சொல்லியோ உதயகுமார் சொல்லியோலாம் யாரும் அங்கே அமைதியாக இருக்க மாட்டாங்க. சேஷ்டை பிடித்தவர்கள் பிஜேபியில் அதிகம்.
ம்.
அந்த சேஷ்டைக்கு நாகரிகமாக அவங்க என்ன சொல்லுவாங்க, கட்சி நலன். அப்படி கட்சி நலன்னா அதிமுக தூக்கி தூர போடுங்க. யாரு உங்களை வந்து கேட்டா பிஜேபி எங்களோட வந்தே ஆகணும். எடப்பாடி ஒத்த காலம் என்னாரா? நீங்க தான் தொங்குனீங்க, மிரட்டினீங்க, போய் தூக்கிட்டு வந்தீங்க. தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு அமைதியா இருன்னு சொல்லி திரும்பி சொல்ற கன் பாயிண்ட்ல வச்ச மாதிரி அமைதியா உட்கார வச்சு அறிவிச்சுட்டு போனார். தேடி வந்தது பிஜேபி தானே தவிர அதிமுக அல்ல.
ஒரு வார்த்தை கூட பேசல. ம்.
முதல்ல இதை அண்ணாமலை புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை போன்று பேசுபவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க தான் வந்தீங்கன்னா அந்த கூட்டணிக்கு தலைமை வைக்கிற கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் சில விஷயங்கள் இங்க நடந்துக்கணும். உங்க கட்சியை வளர்த்துக்கோங்க, என்னமோ பண்ணுங்க. மாநாடு நடத்துறீங்க, முருகர் மாநாடு, அதிமுக அதுக்கு சம்பந்தமே இல்லையே.
ம். ம். இல்ல, நம்ம இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் இந்த கருத்தை சொல்றாரு.
என்ன சம்பந்தம் இருக்குன்னு என்ன இருக்கு? அது
சொல்லிட்டு இதை பத்தி நான் பேசவே கூடாதுங்கன்னா நீங்க கேட்கறதுனால நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2026ல என்ன கேட்டா நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அடுத்த வரியில என்ன சொல்றாருன்னா தலைமைக்கு கட்டுப்பட்டு நான் செயல்படுவேன்.
அப்படி கட்டுப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்படின்னா அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்க கூடாது. அவர் கட்டுப்பாட்டை மீறுகிறவர்ன்றதுக்கான அன்னைக்கு நடந்த சம்பவம் அண்ணாமலை சொல்லி இருக்கக்கூடாது.
ம்.
இதுவே அண்ணாமலை தலைவராக இருந்து அவர் ஒரு முடிவை அமல்படுத்தின பிறகு தமிழிசையோ பொன்னாரோ ஹெச் ராஜாவோ யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தா அண்ணாமலை ரசிப்பாரா?
ம். ம். பிரஸ் மீட்டே குடுக்கறதுக்கு அஞ்சுவாங்களே.
இல்ல, அவர் வெளிப்படையா அறிவிச்சார், யாரும் பிரஸ்ஸை பார்க்காதீங்கன்னு சொன்னார்.
ஆமா.
விமான நிலையத்துக்கு போகும்போது வரும்போது இனிமேல் பிரஸ்ஸை பார்க்கன்னு மறைமுகமா தமிழிசைக்கு ஒரு கட்டுப்பாட்டை போட்டார்.
ம். ம்.
அப்ப நீங்க மட்டும் எதுக்காக பேசுறீங்க? நீங்க தலைவராக இருந்தா ஒரு ரூல், இப்போ அடுத்தவங்க தலைவராக இருந்தா ஒரு ரூலா? நம்ம அந்த கட்சி விவகாரத்துக்குள்ள போகல. அண்ணாமலை சொன்ன வார்த்தைகளை வச்சு பேசுற உரிமை நமக்கு இருக்கு.
ம்.
எந்த வகையிலையும் அவர் அன்னைக்கு நடந்து கொண்டது ஒரு என்ன சொல்றது, ஒரு புத்திசாலித்தனமாகவோ ஒரு அரசியல் முதிர்ச்சியோட தெரியல. ஏன்னா இப்படி பேசுகிற அண்ணாமலை, இப்படி பேசுகிற பிஜேபியை எந்த அதிமுக தொண்டரும் ரசிக்க மாட்டான். அதிமுக தொண்டர்கள் வேலை செய்யாம நான் திரும்ப சொல்றேன், ஒரு தொகுதியில் கூட பிஜேபியால் ஜெயிக்க முடியாது.
ம்.
இல்லை சார் ஒன்று ஜெயிச்சிடோம்னு சொன்னீங்கன்னா அது கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த பக்கம் தான் நடக்குமே தவிர வேற எங்கேயும் நடக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல, அண்ணாமலை அவர்களுக்கு பாஜகவுல இனி தொடர்வதுல எந்த காலத்திலயும் நம்மளை வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பதவியிலிருந்து நீக்க மாட்டாங்கன்னு அவர் உறுதியா நம்பினாரு.
கோயம்புத்தூர்ல கூட
ஆனா அந்த முடிவை பாஜக எடுத்துருச்சு தலைமை. அதனால அவர் ரொம்ப மனம் வந்து போயிருக்காரு. அவர் புதிய கட்சி ஆரம்பிப்பதற்கும் ரெடி, என்ன கட்சியிலிருந்து நீக்கிடுங்க அப்படின்னு சொல்றாரு, தலைமைக்கு வேண்டுகோள் வைக்கிறாரு. அதற்கான ஒரு முனைப்பாடு தான் இது அப்படின்னு ஒரு விமர்சனங்கள், கருத்துக்கள் வருது பாஜக இருந்து.
இல்லை. அந்த அவ்வளோ யூகத்தையெல்லாம் நான் சாலிடாக எடுத்துக்கிட்டு பேச மாட்டேன்.
ம்.
அதை நான் முன்னாடி நானாவே சொன்னேன் இல்லையா?
ம்.
அப்படி உங்களுக்கு பிடிக்காத விஷயம் நீங்கள் இருக்கிற கட்சியில் நடக்குதுன்னா எனக்கு அந்த கட்சியே வேணாம்னு தூக்கி போட்டு போயிடணும். அவர் எதுக்கு நீக்கிற வரைக்கும் எதுக்காக?
ம். இல்ல, புதிய கட்சி தொடங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
அதெல்லாம் அவருடைய விருப்பம், நமக்கு தெரியாது.
ம். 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 ம்.
உங்களுக்கு நீங்க பிடிக்காத ஒரு விஷயத்த, இவ்வளவு கொள்கை பிடிப்போடு இருக்கிற ஒரு விஷயத்தை மீறி உங்க கட்சி தலைமை செய்யுதுன்னா அப்படிப்பட்ட கட்சியில் ஒரு நாளும் நான் நீடிக்க மாட்டேன்.
ம்.
இந்நேரம் அண்ணாமலை வெளியே வர்றதுதான் நேர்மையான அரசியலா இருக்கும்னு நான் சொல்றேன்.
ம்.
அவர் கட்சியை தொடங்குறாரா, இல்லை அவருக்கு பிடிச்ச மாதிரி ஆடு மாடு வளர்த்துக்கிறாரா, அவரே சொன்ன வார்த்தை நான் சந்தோஷமா இருக்கேன்னார், அது அவருடைய விருப்பம் அது.
ஆமா.
ஆனா இப்படி இருந்துகிட்டு இந்த கலாட்டா பண்றதுன்னு சொல்றதுல உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு சில்மிஷம் பண்ணக்கூடாது. அது அந்த கட்சிக்கு செய்கிற துரோகம், அந்த கூட்டணிக்கு செய்கிற துரோகம். சரி, இது துரோகம் அப்படி இப்படின்னு பிஜேபி மட்டும் விமர்சிச்சுக்கிட்டு இருந்தா சரியாயிடுமா?
ம்.
அண்ணா திமுக இதனால பாதிக்கப்படும்.
ஆமா.
மெகா கூட்டணி அமைப்போன்னு சொன்னீங்க, வந்த ஒரு கட்சியும் இப்படி நம்ம மேல குத்திக்கிட்டே இருக்கிறான். இன்னும் பாமக வரல, தேமுதிக வரல, ராஜ்யசபா சீட் சண்டை இன்னும் நீடிக்குது.
ம்.
அப்ப எப்படி நீங்க மெகா கூட்டணி அமைப்பீங்க? இப்படி ஆளுமை இல்லாம இருக்கிறாரு அப்படின்னு ஒரு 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 என்னை போன்றவர்கள் விமர்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்களே கொடுத்தீங்கன்னா உங்களை நம்பி வேற கட்சி யார் வருவா?
ம். ம். இல்ல, பாஜக அதிமுக கூட்டணியில தவெகவை இழுக்கணும்னு முயற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2066 தேர்தல்ல தவெக இவங்களோட வந்து கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா? இன்னொரு தரப்பு அதிமுக பாஜக.
நமக்கு தெரியாது. அது விஜயினுடைய மனநிலை சார்ந்த விஷயம்.
ம். ம்.
அவருக்கு இருக்கிற மன உறுதி, துணிச்சல், இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு, இதெல்லாம் துணிச்சல்ங்கிறது எதுக்குன்னா, ஒன்று துணிச்சலோட நின்று பிஜேபி இருக்கிற அணி இல்லை, அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் ஜெயலலிதா தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன், யாரோட எனக்கு கூட்டணி தேவையில்லை அப்படின்னு துணிச்சலாக அவர் முடிவெடுத்தாருன்னா தனியாக நிற்பார்.
ம். இல்ல, துணிச்சல் இங்க எதுக்கு தேவைப்படுது? ம். ம். ம்.
தன் தலைமையில் ஒரு அணி அமைக்கிறது கூட என்ன தெரிஞ்ச வரைக்கும் அவர் சொன்ன கொள்கைன்னு இல்லை, அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை வச்சு பார்த்தா அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா அவருடைய பலம் என்னங்கிறது அவர் தனியாக நின்று முதல்ல அவரோட சோதிச்சு பார்த்துக்கணும்.
ம். ம். ஓகே.
அதுதான் விஜயகாந்த் பண்ணார். அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணிக்கு தலைமை தாங்கினார், அது வேற.
ம். ம்.
எடுத்த உடனே போய் அவர் நம்பி யாரும் கூட்டணிக்கு போகவும் இல்லை, அது விஜயகாந்த் விரும்பல.
ம்.
விஜயகாந்த் மாதிரி விஜயகாந்த் மாதிரின்னு சும்மா வாயில சொல்லக்கூடாது. அது மாதிரி குறைஞ்சபட்சம் நடத்தி காட்டணும். தான் யாருன்னு முதல்ல விஜய் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, இல்லை அந்த ரிஸ்க்லாம் எடுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய பழுத்த அரசியல்வாதி கிடையாதுன்னா, தன் உணர்வுகளோடு கொள்கைன்னு இருந்தால் அந்த கொள்கையோடு ஒத்து போற சில பேரை சேர்த்துக்கிறதும் தப்பு இல்லை. அப்பதான் தனக்கு என்ன பெர்சன்டேஜ் இருக்குன்னு எதிர்கால அரசியலுக்கு அதை ஒரு அடிப்படையாக அவர் காட்ட முடியும். தன் கட்சிக்கு அங்கீகாரத்தை வாங்க முடியும். எனக்கு தெரிஞ்சு தாராளமாக வாங்கிடுவார். தனியார்னாலே குறைஞ்சது 8% மேலே வாங்கிடுவார், கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கிடுவார்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
அவர் அதிமுகவோட சேருவாரா, பிஜேபியும் இருக்கிற அதிமுக அணியில் சேருவாரா மாட்டாரா, இதை வச்சுதான் 26 தேர்தலில் யார் வீட்டுக்கு போவான்னு சொல்ல முடியும்.
ம். ஒரு மிக பெரும் கான்ட்ரவர்சியா தான் இருக்கு. ஆனா அதிமுக இந்த பாஜகவுடனான கூட்டணியில தொடருவாங்களாங்கிறதே தினந்தோறும் விவாதிக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கு.
அது விஜயை மையமா வச்சுதான் அந்த சந்தேகம் வருது. விஜய் வர ஒருவேளை கண்டிஷன் போடலாம், நான் அதை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டேன், அதனால அது நான் வந்து அவங்களும் இருந்தா அவங்க இருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லி, இப்போ நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படியே கொஞ்சம் ஓட்டுங்க, டிசம்பர்ல கழட்டி விட்டுட்டா நான் வரேன் அப்படின்னு கூட விஜய் சொல்லியிருக்கலாம்.
ம். ஆமா. எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ம்.
திரைமறையில பேச்சு நடந்துகிட்டு தான் இருக்கும்.
ம்.
நான் அது விஜயே அதை மறுக்க மாட்டார் நான் நம்புறேன்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மௌனமாவே இருக்கிறார். அதிமுக அவர் எப்படியாவது இழுத்துறணும்னு முயற்சி பண்றாங்கிறதும் அந்த மேல்மட்ட அரசியல் புரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு அவர், அதான் சொன்ன, அவர் மனநிலை சார்ந்த விஷயம், அதுக்கு ஒத்துக்கிறாரா இல்ல பிஜேபி? எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு, விஜயால் பிஜேபி அவ்வளவு தூரம் எதிர்க்க முடியாது. நான் சொல்லட்டுமா, நூற்றுக்கணக்கான கோடிகள் சொத்து வச்சிருக்கிற எந்த ஒரு தனிநபரையும் எந்த ஒரு பிரபலத்தையும் பிஜேபி அவ்வளவு சுலபமா விட்டுற மாட்டாங்க. எதையாவது வச்சு சீண்டிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அது விஜய்க்கும் தெரியும். ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும் தானே ஒய்பிரிவு பாதுகாப்பு அவ்வளவு சீக்கிரத்துல வாங்கினார். அப்ப மட்டும் கொள்கை எதிரி எங்க போனாங்க? உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பாங்களா?
இல்ல, அதற்கான ஒரு அபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல ஒரு வரி விளக்கத்தை கூட அவரு இப்போ வரைக்கும் தரல.
இது வரைக்கும் வரலையே, இது வரைக்கும் வரல. இந்த கள்ள மௌனம் தான் விஜய் எந்த முடிவும் எடுப்பார்னு என்னை போன்ற கொஞ்சம் வச்சிருக்காங்க.
ஆமா, அதற்கடுத்து ஒரு
பரவாயில்ல, பிஜேபி நம்மளுடைய முதல் எதிரி.
வருமான வரித்துறை அதிகாரி,
அப்ப என்ன சொல்லுவாரு, முதல் எதிரி திமுக தான், அதுக்காக நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொல்லிட்டு பிஜேபி இருக்குன்னா இருந்துட்டு போட்டோம், என் கூட்டணி அதிமுக ஓடுதான் அப்படின்னு ஒரு பசப்பு வார்த்தைகளை சொல்லிட்டு விஜய் வரமாட்டார் அப்படிலாம் நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
ஆமா, எந்த எல்லைக்கும் தயார்.
அரசியல்ல நான் யாரையும் நம்ப மாட்டேன். உங்களுக்கும் அந்த அட்வைஸ் தான் சொல்லுவேன், யாரையுமே நம்பாதீங்க அரசியல்ல.
சரி, ஓகே ஓகே. நன்றி சார், நன்றி உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.